சிவானி அடுத்தடுத்த சுற்றுகளில் சிறப்பான உரையை வழங்கி இந்த சுற்றுக்கு வந்திருக்கிற ஒரு நம்பிக்கையான போட்டியாளர். எல்லா சுற்றுகள்லையுமே சிறப்பாக பேசக்கூடியவங்க. இந்த சுற்றுக்கு சிவானி உடல் நலம் குறைவாக இருக்கிற சூழல்லையும் வந்திருக்கிறாங்க. என்னால் முடிந்த உரையை வழங்குவேங்கிற நம்பிக்கையோடு ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க சிவானிக்கு. இந்த சுற்று மறத்தல் தகுமோல என்ன தலைப்பு?
கொரோனா போராளிகள்.
கொரோனா போராளிகள் அப்படிங்கிற தலைப்புல பேசுவதற்கு சிவானி தயாரா இருக்கிறாங்க. உற்சாகப்படுத்த நாமும் தயாராக இருப்போம். சிறப்பா பேசுங்க, வாழ்த்துங்க.
நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் ஏன் ராணுவ வீரர்களை மதிக்கிறோம் தெரியுமா? அவர்கள் போருக்கு செல்கிறார்கள் என்பதனால் மட்டும் இல்லை, போர்க்களத்தில் மரணம் காத்திருக்கிறது என்று அறிந்தும் செல்கிறார்களே, அந்த வீரத்தை தான் நாம் கொண்டாடுகிறோம், போற்றுகிறோம். இந்த கொரோனா தொற்று நோய் உலகையே போர்க்களமாக மாற்றி போட்டது, உலகையே புரட்டி போட்டது. அனைவரும் துயரத்திற்குள்ளானார்கள். ஆனால் அப்போது கூட இறப்பவர்கள் நாமாக இருந்தாலும் வாழ்பவர்கள் அவர்களாக இருக்கட்டும் என்று எத்தனை எத்தனையோ பேர் நமக்காக போராடி கொண்டிருந்தனர். கொரோனா தொற்று நோய் வந்தவர்களை பார்த்தால் நமக்கும் வந்துவிடும், அவர்கள் மூச்சு விடும் காற்றை சுவாசித்தால் நமக்கும் அந்த நோய் வந்துவிடும் என்று பயந்து பயந்து வாழ்ந்து கொண்டிருந்தோம். நான் தீண்டாமையை என் பாட புத்தகங்களில் படித்ததுதான் உண்டு. ஆனால் அதை என் நிஜ வாழ்க்கையில் பார்த்து அனுபவித்தது கொரோனா காலகட்டங்களில் தான். ஒரு தனி மனிதரை பார்க்க அஞ்சி பயந்து ஓடி ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருந்தோம் தனித்தனி தீவுகளாக. ஆனால் அப்போது கூட தொட்டு மருத்துவம் செய்தால் அழிவு காத்திருக்கிறது, மரணம் காத்திருக்கிறது என்று அறிந்தும் மருத்துவர்கள் மருத்துவம் செய்தனர், செவிலியர்கள் சேவை செய்தனர். ஓய்வெடுக்காமல் நாம் வெளியே வராமல் இருக்க வேண்டும் என்று கால் கடுங்க பணிபுரிந்து கொண்டிருந்தார்கள் காவலாளிகள். நோய் தீவிரமடையாமல் இருப்பதற்காக ஒவ்வொரு தெருவிலும் ஒவ்வொரு வீதியிலும் ஒவ்வொரு நிமிடமும் குப்பைகளை சுத்தம் செய்து கொண்டிருந்தார்கள் துப்புரவு பணியாளர்கள். இவர்களையெல்லாம் நம்மால் நிச்சயம் மறக்க முடியாது. நமக்கு அத்தியாவசிய பொருட்கள் தேவைப்பட்ட போதெல்லாம் உடனே வந்து கொடுத்தார்களே வணிகர்கள். அவர்கள் எனக்கு வணிகர்களாக இல்லை, அம்மாவாக, அப்பாவாக, உறவினர்களாக, பிள்ளைகளாகத்தான் தெரிந்தார்கள். அங்கு அந்த வணிகத்தை கடந்து ஒரு தாயுள்ளத்தோடு இருக்கும் அன்பை தான் நான் பார்த்தேன். மறக்க முடியாதவர்களை எல்லாம் கொரோனாவிற்கு மருந்து கண்டுபிடித்த பிறகு மலர்களை தூவி வாழ்த்தி வீட்டுக்கு அனுப்பி வைத்தோம். ஆனால் ஒரு உண்மை சம்பவம் ஒன்று இருக்கிறது. இரவு பகல் பார்க்காமல் முகம் சுளிக்காமல் தொற்று நோயாளிகளுக்கு சேவை செய்து கொண்டிருந்தாள் ஒரு செவிலி. ஒரு நாள் அவளுக்கே அந்த நோய் வந்தது. அந்த மருத்துவமனையில் அவளை குணமடைந்த பிறகே வீட்டிற்கு அனுப்பி வைத்தார்கள். ஆனால் அவள் தங்கியிருந்த அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் அவளையும் அவள் வீட்டையும் தனிமைப்படுத்தினார்கள். பல மாதங்களாக தொற்று நோய் நோயாளிகளை சுற்றி இருக்கும் போதே வராத அந்த மன அழுத்தம் ஒரு சில நாட்கள் நமக்கு தெரிந்தவர்கள் நம்மை காயப்படுத்தும் போது அவளுக்கு வந்தது.
இறந்து போன உடல்களை வாங்க வராமல் இருந்த அனாதையாக விட்ட உறவுகள் ஒரு பக்கம், ஏன் அரசு கூட குடும்ப உறுப்பினர்களின் உடலை பார்க்க கூடாது என்று சட்டம் விதித்தார்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக. அப்போது இறந்து போனவர்களை தம் வீட்டில் இறந்து போனவர்களாக நினைத்து தொட்டு அடக்கம் செய்து இந்த மண்ணுள் அடக்கமானவர்கள் எத்தனை எத்தனை பேர். நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் நமக்கு தெரிந்த மிக கொடூரமான வியாதி கொரோனா என்று. ஆனால் அதற்கு கூட நாம் மருந்து கண்டுபிடித்து விட்டோம். நம்மிடம் இருக்கும் மிகப்பெரிய வியாதி மறதியும் அனைத்தையும் கண்மூடித்தனமாக நம்புவதும் தான். வீடு மறந்து, மனைவி மறந்து, வாழ்க்கை துறந்து, அனைத்தையும் மறந்து நமக்காக பணிபுரிந்தவர்கள் இவர்கள். இந்த உயிரே இன்று இவர்களால் தான் இருக்கிறது. இவர்களுடைய சேவையை நம்மால் மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. எனவே என்னுடைய இந்த பேச்சை கொரோனா காலகட்டங்களில் சேவை செய்தவர்களுக்கு சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உடல்நிலை நலிவுற்றிருந்த போதும் கூட நம்பிக்கை நலிவுறாமல் இந்த மன்றத்தில் வந்து உற்சாகமாக பேசியிருக்கிற சிவானிக்கு பலத்த கைத்தட்டல்கள், வாழ்த்துகள், பாராட்டுகள். சிறப்பாக பேசி முடிச்சிட்டீங்க. தொடர் இருமல் இருந்தது, ஆனாலும் கூட சிறப்பாக சோர்வு இருந்தாலும் கூட நம்மளை சோர்வடைய செய்யாத ஒரு உரையை வழங்கியிருக்கிற சிவானிக்கு மீண்டும் வாழ்த்துக்கள்.
நன்றி.
இந்த கொரோனா போராளிகள் ஒவ்வொருவரையும் நீங்கள் நினைவு கூர்ந்ததற்காகவே வாழ்த்துக்கள். நடுவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாம்.
நன்றி அண்ணா.
முதல்ல அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
சில பேச்சுக்கு நீண்ட விளக்கம் தரணும். சில பேச்சு மனசில் அப்படியே எடுத்துட்டு கீழே விழாமல் எடுத்துகிட்டு போகணும். அன்னை தெரசா ஆசிரமத்தில் செய்ததை, அன்னை தெரசா ஆசிரமத்தில் செய்ததை என்னுடைய அன்பு பிள்ளை அரங்கத்தில் செய்து அதிர வைத்திருக்கிறாள். நீண்ட வாழ்த்து.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. அற்புதமான எங்கள் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
உடல் பலம் குன்றி இருந்தாலும் மனபலம் மேலோங்கி இருந்தால் இருமல் என்ன, தும்மல் என்ன, காய்ச்சல் என்ன, அதெல்லாம் வந்து வெறும் வார்த்தைகள் தான் என்று வந்து நீ நிரூபித்து விட்டாய்.
நன்றி ஐயா.
அந்த ஸ்பிரிட், அந்த வெறிக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்கள் உனக்கு.
நன்றி.
ரொம்ப சிறப்பான பேச்சு, சந்தேகமே இல்லை. சங்கரா டிவி இந்த களம் இருக்கு இல்லையா, இந்த களம் என்னை பொறுத்தவரை இன்றைக்கு ஒரு வரலாற்று பெருமையை அடைந்திருக்கிறது என்று நான் சொல்வேன். ஏனென்றால் மறத்தல் தகுமோ அப்படிங்கிற தலைப்புல ஒரு களஞ்சியம் போல, ஒரு கதம்பம் போல நிறைய தலைப்புகள். ஒரு பக்கம் குழந்தைகள் ரொம்ப கனமான தலைப்புகள் எடுக்கிறாங்க. கார்கில் போர், புல்வாமா தாக்குதல், கும்பகோணம் தீ விபத்து, ஆழி பேரலை அப்படி எடுக்கிறாங்க. அதுவும் வரவேற்கப்பட வேண்டியது. இன்னொரு பக்கம் இப்ப நீ வந்து கொரோனா போராளிகள், ஒரு குழந்தை வந்து தீயணைப்பு வீரர்கள், ஒரு குழந்தை வந்து வாயிற் காவலர்கள் என்று எளிய மனிதர்கள். ஆனால் அவங்க தான் வந்து இந்த சமூகத்தினுடைய அஸ்திவாரம் போல. ஒரு கொடுமை தான், அஸ்திவாரம் போன்றவர்கள் கண்டுகொள்ளப்படாத ஒரு அவல நிலைக்கு இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் கண்டுகொண்டு இந்த மாதிரி பேச வேண்டும் என்று உங்களுக்கு தோன்றி இருக்கிறது இல்லையா? இரண்டு துருவங்களாக இன்றைய நிகழ்ச்சி ஒட்டுமொத்தமாக ஒரு அற்புதமான விருந்தாக வந்திருக்கிறது. அதற்கு வந்து இந்த நிர்வாகத்துக்கும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கும் சங்கரா டிவிக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்கள். எந்த இடத்துலையுமே ஒரு தொய்வோ ஒரு சோர்வோ இல்லாமல் உன்னுடைய உடல் நலம் ஐயோ குன்றிவிட்டதே அப்படின்னு பயப்படாமல் தைரியமாக முன் வந்து நீ நினைத்ததை வந்து பதிவு செய்தாய் அல்லவா, அந்த வீரத்துக்கும் துணிவுக்கும் பாராட்டுகள். என்றென்றும் இது உன்னுடைய துணையாகுக. வாழ்த்துக்கள்.
இரண்டு நடுவர்களுக்கும் அற்புதமாக இந்த பிள்ளைகளை அன்பான வார்த்தைகளை சொல்லி வழிநடத்தியதற்காக ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் நன்றிகளை பரிசாக கொடுத்து சிறப்பாக பேசிய சிவானிக்கு ஒரு உற்சாகமான வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். வாழ்த்துக்கள்.